என்ன சொல்லிட்டு போறா?
என்ன சொன்னாலியா?
அவன் தங்கச்சிக்கு மஞ்சள் நீராட்டு விழாவா?
மஞ்சள் நீராடி விழாவா? ஆமாங்க.
அப்போ அதில் ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, அப்போ நீ டாபர் வேலை செய்யற மாதிரி நினைச்சுக்கணும்.
ஏய், அமைச்சரை பார்த்தா டாபி வேலைன்றா, மாமா வேலைடா.
ஆ ஓ
ஏய், இதுதான் தக்க தருணம்.
ஆமாங்க.
என்ன உரைத்திருக்கின்றான்?
என்ன?
வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா.
ஆ இல்ல
அந்த அம்மா என்னமா கேக்குறாங்க.
என்ன
என்ன கேக்குறாங்க?
என்னம்மா புது வீடு கட்டிக்கிறியா? பொம்மை ஏங்கிட்ட இருக்குது. இந்த பொம்மையை எத்துமே வச்சுனா வீட்டுக்கு பூசு வேலை நடக்கலாம் கூட குப்பு குப்பு குப்புன்னு கிளம்பிடும். தாச்சு முடிஞ்சிருந்தா வீட்டுக்கு திரும்ப முடுங்க.
ஏண்டா?
அரவம் வந்து நின்னுங்குது.
ஆ ஏங்க அவன் மிஷின் பேசுங்கிறா, நீ ஏ நின்னுங்கிறா.
ஐயோ அம்மா
சரி போறீங்க அவனை.
அம்மா உன்னை வச்சுக்கணும் லோலு பாடுறேன் பாரு.
ஏண்டா?
என்னடா?
அண்ணா உனக்கு கூட மனசாட்சி கிடையாதா?
என்ன என்ன
ஊரு உள்ள வந்து வேனை நிக்க வேணான்றான்.
ஆ
ஊருக்கு முன்னாடியே வேன் வந்து எங்களை குச்சி தடை நிக்க இறங்குறான்.
நானு
நாலாவது படிக்கிற பசங்களை கேக்குறான், டே பசங்களா கூத்தாடிக்கு எங்க கோழிக்கறி ஆக்குறாங்கன்னு கேக்குறான். அந்த பசங்கிட்டுமே அந்த மெத்த வீட்டை காமிச்சிட்டு ஏம்மா போய் உக்காடுறான். வாயால கொடுக்குறாங்க. சின்ன இலைய இருந்தாக்கா கை விட்டு கீச்சு போடுறான். அவ எம்மா சைஸுக்கிறான்னு அம்மா அகலத்துக்கு இலையை கேக்குறான். சாப்பாடு வைக்கிறாங்க பேசன்ல இருந்து கண்ணை நும்ட்டுக்குன்னு உக்காந்துங்கிறான். மொத்த சாப்பாடு தழிச்சு பிறகு ஏங்க போல சாப்பாடு வச்சுங்கன்றான். சாம்பார் பாக்கி எத்துறாங்க. என்ன கோயம்புன்னு கேக்குறான். சாம்பாருன்றாங்க. எனக்கு மந்தம் தாட்டிக்கும், கோழிக்கறினா தான் சாப்பிடுவேன், அது சாப்பிட்டா தான் எனக்கு நெஞ்சுக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டு வரான எவ்வளோ லைட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த லைட்டு வெளிச்சத்துல பட்டாயின்னா கொச்சா முன்னாடி போய் இருட்டில் பத்துக்கிறான். ஊருக்காரு கூப்பிடுறாங்க, வா வாஜார நாடகத்தை ஆரம்பின்னு என்ன கூப்பிடுறாங்க. நான் பையன் எடுத்துக்கின்னு கொச்சா முன்னாடி போறேன். எம்மா இவன் பத்துங்கிறத பார்த்து வச்சு நான் என்ன நினைச்சுங்கண்ணா, ஓ பனைமரம் வச்சு போட்டு வச்சுக்கிட்டு படுக்குது. நான் மேய்ச்சிக்கின்னு போறேன். உள்ள வந்து விசில் அடிச்சுட்டு ஓம் போட்டு விசில் அடிக்கிறான். வரான். நாங்க போடுற பவுடரை மொத்தம் மூஞ்சில வாரி பூசிக்கிறான். மேல ஜாக்கி எடுத்து வந்து பப்புனு பேசுக்காரன் கேக்குறான், நான் யாரு, நான் எந்த நாடு, என் பேரு என்ன, என் ஊரு என்ன, என் மேல வரன வக்கால போய் இவனுக்கு தெரியாது, பப்புனு வேஷக்காரன் சொல்லி கொடுப்பான்.
ஓ
அதுக்கப்புறம் சொல்லன்னு பாக்குறானா.
முந்தானத்து பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் நாடகம் ஆச்சு. உக்காந்துக்கின்னு பஸ் ஸ்டாண்ட்ல கணக்கு போட்டுங்கிறேன். எல்லாரையும் டீ சாப்பிட சொன்னேன். பதினஞ்சு பேரும் போய் டீ சாப்பிட்டுங்கிறாங்க. இவன் ஒண்டி தலை சொல்லி நின்னுங்கிறான். என்னடா வேணும்னு கேட்டேன். வாஜர வாஜர ஒரு ரூபாய் இருந்தா கொடுன்னு கேட்டான். நான் எதுவும் சாக்லேட் வாங்குறதுக்கு கேட்கறான்னு எடுத்து கொடுத்துட்டேன். ஏம்மா இந்த ஒரு ரூபாய் எடுத்துன்னு இவன் எங்க போறான்? இவன் எத்தனை இருக்கிறான்னு எடை போறதுக்கு போறான் பாருது, எனக்கு தெரியாது. அந்த பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல அஞ்சு அஞ்சு லைட் ஏறுது. எடை மிஷின் மேல போய் ஏறி நின்னுக்கிறான். ஏம்மா மிஷினை குமீர் போகுது ஏம்மா? கடைக்கார ஏன் பாத்துக்கிறான்க்கா? யார் என் மிஷின் மேல ஏறி நின்னுங்கன்னு கேட்டா நான் தீர்த்து சொல்லிட்டேன். ஐயா தப்பா நினைக்காதீங்க, எங்க கட்ட ரோடு மெரிக்கிற ரோலர் ஒண்ணு இருக்குது, அதுதான் ஏறி நின்று இருக்கான். என்னப்பா ஆச்சுன்னு கேட்டா
டேய்.
திரும்ப நாடகத்தை விளாட்டு இப்போ விளையாடு கத்திக்கிட்டு தானே கிடக்குறான். போ அப்படி போ வெடி. சொல்லுங்க ஐயா.
ஏய், அவன் என்ன உரைத்தான்?
ஆட காமெடியா இருக்காது, அதுதான் போய்கின்னு இருக்கான்.
பிச்சைக்கார் செருப்புக்கு சமம் என்று உரைத்தான்.
ஆ
செருப்பின் சிறப்பு போக போக தெரியும்.
ஆ என்ன ஓடியா
இதுதான் தகுந்த தருணம். எங்க எங்க ஓடியா? குழந்தை ஏதோ பேசத்தான் செய்யும்.
என்ன ஐயா என்ன என்ன வார்த்தை போட்டான் பத்தியாவ?
அதுக்கு
என்ன ஆணவமா சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்ன?
மனசுல அப்படியே குமுறுது.
என்ன குமுறுதியா?
சும்மா விடக்கூடாது, செருப்புக்கு சமானம்னு சொல்லிட்டாங்க.
செருப்பின் சிறப்பு போக போக தெரியும். ஏய், தங்கையின் காதணி மஞ்சள் நீராட்டு விழாவிலே என்ன உரைத்திருக்கின்றார்? செவிக்கும் கண்களுக்கும் விருந்தளிக்க வேண்டும், நாட்டியம் ஏற்பாடு என்று உரைத்திருக்கிறார்.
என்ன காதல் யாரு?
எனது ஆசை காதலி, அன்பு காதலி, அந்தரங்க காதலி இருக்கின்றார்.
அடடே கர்ச்சனை.
கற்சிலை, அவனை பார்க்க வேண்டும்.
ஆ சரியா?
ஓடி வா.